வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம் நாட்டின் இயற்கை மருத்துவ கணமாக கருதப்படும் ஒரு பழத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதாங்க நெல்லிக்காய். ஒரு நெல்லிக்காயில் நூறு நன்மைகள் இருக்குன்னு சொல்வதற்கு காரணம் இருக்குங்க. வாங்க இந்த சத்தான நெல்லிக்காயின் நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாவது விட்டமின் சியின் கிங்குன்னே சொல்லலாங்க. நெல்லிக்காயில் அதிக அளவு vitamin c இருக்குதுங்க. இது நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகுதுங்க. சாதாரண சளி, காய்ச்சல், தொற்று எதுவாக இருந்தாலும் நெல்லிக்காய் தடுக்க உதவுதுங்க. இரண்டாவது, செரிமானத்திற்கு நல்லதுங்க. நெல்லிக்காய் பித்தத்தை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதுங்க. இதனால் செரிமானம் நன்றாக நடைபெற உதவுதுங்க. அதோட மலச்சிக்கல், எரிச்சல் போன்ற குடல் பிரச்சனைகளையும் குறைக்குதுங்க. இது நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்குதுங்க. மூன்றாவது, முடியின் வளர்ச்சிக்கு நல்ல வழிகாட்டினே சொல்லலாங்க. நம்ம ஊரில் நெல்லிக்காய் எண்ணெய் என்பது சாமானியமான விஷயம் இல்லைங்க. நெல்லிக்காயில் உள்ள சத்துக்கள் முடியின் வளர்ச்சிக்கு உதவுதுங்க. முடி உதிர்வை குறைக்குங்க மற்றும் முடியை தடை இல்லாமல் கருப்பாக வளர்க்கவும் இது உதவுதுங்க. நான்காவது, சருமம் சிறப்பாக இருக்க உதவுதுங்க. நெல்லிக்காயில் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ங்க. இது சருமத்தை புத்துணர்ச்சியோட வைத்திருக்க உதவுதுங்க. வயதான தோற்றம் சீக்கிரம் வராமல் தடுக்குதுங்க. ஐந்தாவது, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துங்க. நெல்லிக்காயில் உள்ள சில இயற்கை ரசாயனங்கள் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுதுங்க. இதனால் டயபெட்டிக் நோயாளிகள் இது ஒரு நல்ல உணவாகுங்க. ஆறாவது, கல்லீரல், இதயம் போன்ற முக்கிய உறுப்புகளுக்கு ஒரு பாதுகாப்பான பொருளுங்க. நெல்லிக்காயின் உட்பொருள் உடலில் உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் நீக்கம் செய்யுதுங்க. இதனால் கல்லீரல் மற்றும் இருதய இதயமும் நல்லா செயல்பட உதவுதுங்க. ஏழாவது, ஒட்டுமொத்த சக்தியையும் மற்றும் ஆயுளுக்கும் இது உதவுதுங்க. நெல்லிக்காய் நமக்கு ஒரு நிரந்தர சக்தியை தருங்க உணவாக இருக்குதுங்க. பாரம்பரியம் சித்த மருத்துவம் நெல்லிக்காயை அமிர்தம்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்கும் நெல்லிக்காயை இப்போதே நம்ம நாள்தோறும் உணவில் சேர்த்துக்கலாம் வாங்க. நெல்லிக்காயை பச்சையாகவும் சாப்பிட்லாங்க. இல்லை சாறு ஜூஸ் மாதிரி போட்டு கூட நம்ம சாப்பிட்லாங்க. இல்லை இப்போல்லாம் நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறாங்க, அது இன்னும் நல்லாயிருக்குங்க. இல்லைன்னா நெல்லிக்காய் போய் அரைச்சி பொடியாக மிக்ஸ் பண்ணி இப்போது வருதுங்க. அதையுமே நம்ம தண்ணியில் சேர்ந்து குடிக்கலாங்க. என்னவாக இருந்தாலும் சரிங்க, நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்ப முக்கியங்க. உடல் நலம் நம்ம சொத்துன்னு சொல்கிறாங்க. அது எப்போவுமே நம்ம கூடவே இருக்கணுங்க. நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தகவலை உங்கள் அன்பு உறவுகளோட ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.